நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்று எம்பி ஆகிவிடலாம் என்று போட்டியிட்டவர்களில் டெபாசிட் இழந்தவர்கள் எத்தனை பேர்? தமிழக அரசியல் கட்சிகளின் நிலை என்ன? விரிவாக பார்க்கலாம். தமிழ்நாட்டை பொறுத்தவரை திமுக, அதிமுக, பாரதிய ஜனதா மற்றும் naam tamilar katchi என நான்கு முனை போட்டி இருந்தது. இதில் திமுக தலைமையிலான கூட்டணி தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி உள்ளிட்ட நாற்பது தொகுதிகளிலும் வெற்றி பெற்றது. அதிமுக தலைமையிலான கூட்டணியில் அதிமுக முப்பத்தி இரண்டு இடங்களில் தனித்து போட்டியிட்டது. தேமுதிக ஐந்து இடங்களிலும், புதிய தமிழகம் ஒன்று, எஸ்டிபிஐ ஒன்று என ஏழு இடங்களில் கூட்டணி கட்சிகளும் போட்டியிட்டன. இதில் அதிமுக போட்டியிட்ட முப்பத்தி இரண்டு இடங்களிலும் படுதோல்வி அடைந்துள்ளது. குறிப்பாக நெல்லை, கன்னியாகுமரி மற்றும் புதுச்சேரி ஆகிய மூன்று தொகுதிகளில் நான்காவது இடத்துக்கு தள்ளப்பட்டது. அதிமுக கூட்டணியில் தென் சென்னை, கன்னியாகுமரி, புதுச்சேரி, தேனி, தூத்துக்குடி, நெல்லை மற்றும் வேலூர் ஆகிய ஏழு தொகுதிகளில் அதிமுக டெபாசிட் இழந்துள்ளது. விளவங்கோடு சட்டசபை இடைத்தேர்தலிலும் அதிமுக நான்காவது இடத்துக்கு தள்ளப்பட்டுள்ளது. ஆக மொத்தம் அதிமுக வாஷ் அவுட். பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை வடசென்னை தொகுதியில் போட்டியிட்ட பால் கனகராஜ், சிதம்பரம் வேட்பாளர் கார்த்தியாயினி, கரூர் வேட்பாளர் செந்தில்நாதன், நாகப்பட்டினம் வேட்பாளர் ரமேஷ் கோவிந்த், நாமக்கல் வேட்பாளர் ராமலிங்கம், பெரம்பலூர் வேட்பாளர் பாரிவேந்தர், தஞ்சாவூர் வேட்பாளர் கருப்பு முருகானந்தம், திருப்பூர் வேட்பாளர் ஏ பி முருகானந்தம், திருவள்ளூர் வேட்பாளர் பாலகணபதி, திருவண்ணாமலை வேட்பாளர் அஸ்வதாமன், விருதுநகர் வேட்பாளர் ராதிகா சரத்குமார் ஆகிய பதினோரு வேட்பாளர்கள் டெபாசிட் இழந்துள்ளனர். பாரதிய ஜனதா கூட்டணி சார்பில் களமிறங்கிய இந்திய ஜனநாயக கட்சியின் நிறுவனர் பாரிவேந்தர், தூத்துக்குடியில் தமாக வேட்பாளர் விஜயசீலன், பாமக வேட்பாளர்கள் சேலம் அண்ணாதுரை, திண்டுக்கல் திலகபாமா, மயிலாடுதுறை மா க ஸ்டாலின், கள்ளக்குறிச்சி தேவதாஸ், சேலம் அண்ணாதுரை, காஞ்சிபுரம் ஜோதி வெங்கடேசன், விழுப்புரம் முரளிசங்கர் ஆகியோரும் டெபாசிட் இழந்துள்ளனர். அதே நேரம் தென் சென்னை, மத்திய சென்னை, வேலூர், கோவை உள்ளிட்ட பத்து தொகுதிகளில் அதிமுக கூட்டணி வேட்பாளர்களை பின்னுக்கு தள்ளி பாரதிய ஜனதா கூட்டணி இரண்டாம் இடத்தை பிடித்துள்ளது. மத்திய சென்னை பார்த்தசாரதி, திருவள்ளூரில் போட்டியிட்ட நல்ல தம்பி ஆகிய தேமுதிக வேட்பாளர்களும் டெபாசிட்டை பறிகொடுத்தனர். naam tamilar katchi போட்டியிட்ட தொகுதிகளில் கணிசமான ஓட்டுகளை பெற்றாலும் பெரும்பாலான தொகுதிகளில் டெபாசிட்டை இழந்துள்ளனர்.